அன்பார்ந்த அவனியாபுரம் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களே, Artificial Intelligence, Robotics and Automation, E C E மற்றும் சிஎஸ் பாடத்திட்டத்தை நீங்கள் கல்லூரியில் தேர்வு செய்துள்ளீர்களா? அல்லது மேற்கண்ட பாடத்திட்டத்தை எடுப்பதற்கு நீங்கள் ஆர்வமாக உள்ளீர்களா? உங்களுக்கான மிக முக்கியமான அறிவிப்பு தான் இது. ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடிய திருச்சி ப்ரொப்பலர் டெக்னாலஜிஸ் லிமிடெட் கம்பெனில நம்ம Industrial Visit மேற்கொள்ள போறோம். இந்த Industrial Visit எதுக்காக அப்படின்னா, முக்கியமா பிளஸ் டூ மாணவர்கள் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன ஃபீல்டுக்குள்ள போகலாம், எந்த கோர்ஸ் முடிவு பண்ணலாம் அப்படிங்கறது அப்பதான் முடிவு பண்றாங்க. அதனால இது வந்து மாணவர்களுக்கு அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு அந்த முன்னாடியே அதுக்கு உண்டான பயிற்சிகளை அவங்க மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம CISDAT முன்கூட்டியே இந்த Industrial Visit நம்ம ஏற்படுத்தி தரோம். இந்த மாதிரி Industrial Visit போகும்போது ஒவ்வொரு ஐடியாஸ் மாணவர்களுக்கு கிடைக்கும். அவங்க டுவெல்த்துக்கு முன்னாடியே நம்ம என்ன ஃபீல்டு, என்ன கோர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க முன்கூட்டியே முடிவு பண்றதுக்கு இந்த மாதிரியான Industrial Visit ஒரு வாய்ப்பா அமையும். காலேஜ்ல Artificial Intelligence, Robotics and Automation, E C E மற்றும் சிஎஸ் பாடத்திட்டத்தை எடுத்த கல்லூரி மாணவர்களுக்கும் இது போன்ற Industrial Visit மிகப்பெரிய ஒரு உதவியா அமையக்கூடும். அது மட்டும் இல்லாம நாம வரக்கூடிய காலங்கள்ல திருச்சி ப்ரொப்பலர் டெக்னாலஜிஸோட இணைந்து சில சர்டிபிகேஷன் கோர்சஸும் நம்ம ஏற்படுத்தி தரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கிறோம். நம்ம திருச்சி ப்ரொப்பலர் டெக்னாலஜிஸ் தமிழ்நாடு அளவுல மட்டும் இல்லாம சத்தீஸ்கர்லயும் போயிட்டு ஏரோ மாடலிங் ஒர்க் ஷாப் நடத்தியிருக்கிறாங்க. இது இந்தியால வளர்ந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனமா இது இருந்து வருகிறது. எனவே இந்த நிறுவனத்தில் நாம Industrial Visit மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த அற்புதமான Industrial Visit வாய்ப்பை நீங்க அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முன்பதிவு செஞ்சுக்கங்க. முன்பதிவு செய்வதற்கு கடைசி நாளாக இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இரவோடு அந்த முன்பதிவு செய்யும் வாய்ப்பு முடிந்துவிடும். அதன் பிறகு நாம் CISDAT கற்றல் மையம் ரஹ்மானியா தெரு அவனியாபுரத்திலிருந்து தேதி முப்பத்தி ஒன்னு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை எட்டு மணி அளவுல நாம இங்கிருந்து திருச்சிக்கு புறப்பட்டுருவோம். ஒரு நபருக்கு ரூபாய் முன்னூறு நாம நிர்ணயம் செய்துள்ளோம். அந்த ரூபாய் முன்னூறுக்கு போக்குவரத்து வசதி மற்றும் மதிய உணவு, அதன் மட்டும் இல்லாமல் சான்றிதழும் வழங்கப்படும். எனவே நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். இந்த Industrial Visit நீங்க பயனுள்ளதா ஆக்கிக்கங்க. உங்களுடைய கனவுகளை முன்கூட்டியே தீர்மானிச்சு அதை நோக்கி நீங்க பயணம் செய்யுங்க.